தன்னுடைய தந்தையான எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் நடிகர் விஜய் ஏற்கனவே ஒரு படத்தில் 3 பாட்டு பாடியிருக்காரு. கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் தமிழ் சினிமாவில் நடிகர் விஜய் பாட்டு பாட போகிறாரு. அதுவும் அவர் நடிக்கக்கூடிய படத்தில் 2 பாட்டு பாட போகிறார். அது என்ன திரைப்படம் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வரக்கூடிய இவர் சமீபத்தில் தான் தமிழக வெற்றி கழகம்ங்கிற பெயரில் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்காரு. 1999இல் நடிகர் விஜயுடைய அப்பாவான எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் நடிகர் விஜயகாந்த், சூர்யா, மீனா உட்பட பலர் இணைந்து நடித்து வெளியான பெரியண்ணா படத்தில் நடிகர் விஜய் 3 பாட்டு பாடியிருப்பார். இந்த பாட்டு எல்லாமே மிகப்பெரிய ஹிட்டாச்சு. 1999இல் வெளியான இந்த படம் நடிகர் சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான திரைப்படமாக அமைந்திருந்துச்சு. இந்த படத்தில் நடிகர் விஜய் 3 பாட்டு பாடியிருக்காரு இல்லையா? கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் நடிகர் விஜய் இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடித்து வரக்கூடிய the greatest of the all the time என்ற கோட் படத்தில் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கில் 2 பாட்டு தான் ஹீரோவாக நடிக்கக்கூடிய இந்த படத்தில் பாட போகிறாருன்றது தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும்.